அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு நபர் சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு போறாரு. அவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு திரும்பி பார்க்குறாரு. அந்த செவுத்துல சில பிக்சர் எல்லாம் ஒட்டியிருக்கு. அதே மாதிரி தான் நாமளும் சாப்பிட போனோம்னாலும் சில ஹோட்டல்லலாம் பார்த்தோம்னா ஒரு வயசு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு நிமிர்ந்து பார்க்கும்போது அந்த செவுத்துல என்ன ஒட்டியிருக்காங்க, அதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிற பார்க்குற பழக்கம் நம்மள பல பேர்த்துக்கு இருக்கு. அதே போல தான் அவரும் பார்த்துருக்காரு. அதே மாதிரி பார்த்துட்டு அவர் சாப்பிட்டுட்டு போய் கையெல்லாம் கழுவிட்டு ஓனர்கிட்ட போய் காசு கொடுக்கறதுக்காக போகிறாரு. காசும் கொடுத்துட்டு வாங்கி உங்களோட செவத்துலலாம் பூரா chicken piece, chicken leg piece, அப்புறம் சில்லி போட்டது, அப்புறம் மீன் வறுவல் போட்டது, இதெல்லாமே வந்து நீங்கள் போஸ்ட் போட்டு வச்சுருக்கீங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மீன் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த மீன் பிடிக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மீனை பிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிக்சரை நீங்கள் போடுங்க. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த மீனோட எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் விவசாயம், நெல் நெல் விளைவிக்கிறவங்க, தோட்ட வேலை செய்கிற மாதிரி பிக்சருங்களை அந்த விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு நெல்லெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சில போட்டோஸையும் நீங்கள் போட்டிங்கன்னா சாப்பாடு யாரும் வீணாக்க மாட்டாங்க. இவ்வளோ சீக்கிரமாக நமக்கு இவ்வளோ ஈஸியாக கிடைக்கல, எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத அவங்க உணர்வாங்க. அதே போல் டீ கேட்குறவங்க முன்னாடி டீ குடிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாடு வயசானவர் பார பால் கறக்கிற மாதிரியும் அந்த பால் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஃபோட்டோஸை நீங்கள் வைங்க. அப்படி இருந்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் நம்ம தாய்ப்பாலை குடிச்சிட்டு வளர்ந்தாலும் மிச்ச நாள் ஃபுல்லாமே நாம் வளர்றது எல்லாமே மாட்டுப்பாலை குடிச்சு தான் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போது அந்த மாடு நமக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணிட்டு இருக்கு. நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம பால் குடிச்சு வளர்றோம் அப்படின்னா அந்த மாடு தான் நமக்கு உதவி பண்ணுது. அப்படின்னா அந்த மாடோட தியாகத்தெல்லாம் பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி படங்களை வச்சிங்கனாக்கா பார்க்குறவங்களுக்கும் இந்த விவசாயம் எவ்வளோ முக்கியம், விவசாயத்தை நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் அவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் உதவியாகவும் இருக்கும். எல்லா ஹோட்டல் கடைகளையும் இந்த மாதிரி சில ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சிங்கனாக்கா விவசாயிகளுக்கும் மீன் பிடிப்பவங்களுக்கும் பால் வியாபாரம் இந்த மாதிரி செய்கிறது ஒரு ஒரு உணவு தயாரிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படி. அதே போல் ஹோட்டலில் கடையில் சமைக்கிற ஃபோட்டோ, அவங்க எப்படியெல்லாம் சமைக்கிறாங்க, அவங்க எப்படி கிண்டுறாங்க, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் சிலதை வச்சிங்கனாக்கா இன்னும் வந்து உழைப்போட அருமை வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியும், நிறைய உதவிகரமாக இருக்கும். அந்த மாதிரி ஃபோட்டோஸை உங்கள் கடையில் வைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் நண்பர்களோட இந்த மாதிரி ஹோட்டல் கடைகளையும் சொல்லுங்கள், அவங்களும் வைக்கட்டும், எல்லாத்துக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது மக்களே, எல்லா ஹோட்டல் கடையிலும் இந்த மாதிரி சில ஃபோட்டோஸ் எல்லாம் மாற்றி வச்சாங்கன்னா கண்டிப்பாக விவசாயத்தை பாதுகாக்க முடியும். எல்லாத்துக்கும் சும்மா ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணோம் அப்படிலாம் இல்லாமல் டெய்லி நம்ம அதை பார்க்கும்போது ஒரு சாப்பாடு வீணாக்கக்கூடாது. அந்த விவசாயியோட கஷ்டம் என்ன, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கைக்கு நம்ம கை இலையில வந்து அந்த சாப்பாடாக பரிமாறப்படுறதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்க. நீங்கள் இந்துவாக இருங்க, கிறிஸ்டினாக இருங்க, முஸ்லீமாக இருங்க, எந்த மதத்துக்காரங்களா வேணாலும் இருங்க, ஆனால் எல்லாரும் சாப்பாடுக்காக தான் வாழ்ந்து, அந்த உணவு இல்லைன்னா நாம் யாருமே இல்லை. அப்படி ஒரு உணவு ச தயாரிக்கிற ஒரு விவசாயிக்கு நம்ம எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஓகே நண்பர்களே, இதே போல் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.